வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சம் கமெண்ட்ஸுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். அதாவது என்னைக்கு வந்து கமெண்ட்ஸு அப்படின்னா, செவன்டீன்த் டிசம்பர் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். Market வந்து நல்லாவே இறங்கியிருக்குது, சிவியரான செல்லிங் ப்ரெஷர், இந்த ஃபால் வந்து தொடருமா அப்படிங்கிற ஒரு டைட்டில் போட்டு நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு நிறைய பேர்லாம் இல்லை, ஒரு நாலஞ்சு பேர் நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு நான் வந்து அப்போ வந்து ரிப்ளை கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது எப்போ அப்படின்னா எயிட்டீன்த் டிசம்பர் புதன்கிழமை நைட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த புதன்கிழமை போட்ட போஸ்ட் Market ரிப்போர்ட் வீடியோவில் நான் வந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கெலாம் நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறமா அந்த நெகட்டிவ் கமெண்ட் போட்ட ஒரு மூணு பேர் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம் தான் பார்த்தேன், பட் டெலீட் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கு வந்து நிறைய பேர் ரிப்ளை கொடுத்துருந்தீங்க, நீங்கள் கூட போய் செக் பண்ணி பார்த்துக்காங்க. அவங்க என்ன மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க அதை பற்றி நான் வந்து உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அந்த கருத்து சுதந்திரத்தை வந்து அடுத்தவங்க மனசு புண்படும்படி நம்ம வந்து கருத்து தெரிவிக்கக்கூடாது. ஓகே, அதில் அவங்க என்ன மாதிரியான கருத்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த கம்பி கட்டுற கதை இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், Market வந்து இன்னைக்கு வந்து யூஎஸ் Market கிரீனில் க்ளோஸ் ஆயிருக்குது, நம்ம Market ஏறுன்னு தானே சொன்னீங்க, Market வந்து நீங்கள் முந்நூறு பாயிண்ட் டவுன் ஆயிருக்குது, இப்போ வந்து கதையை மாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, இதுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, இந்த யூடியூப்பில் நான் எதுக்காக இந்த வீடியோ போடணும், யூடியூப்பில் நான் போட்டு ஏன்னா அது அதில் வந்து எனக்கு மந்த்லி ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் எனக்கு வந்து யூடியூப்பில் வீடியோவில் எனக்கு கிடைக்குது. அதில் வந்து ஒரு பெரிய இன்கம்லாம் எனக்கு வர்றதில்லை. இருந்தாலும் நான் வந்து எதுக்காக நான் யூடியூப் வீடியோ போடணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளால் ஒரு நாலு பேர் வந்து பயன் பெறணும் அப்படிங்கிறதுனால தான். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நான் யூடியூப் வீடியோ போடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் பாட்டுக்கு எனக்கு இருக்கிற கிளைண்ட்ஸே போதும், ஆனால் இதை உங்களை மட்டும் நான் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணால் போதும் அப்படின்னு அதை மட்டும் நான் வந்து ஹேண்டில் பண்ணலாம். யூடியூப் வீடியோ போடுறதுனால என்ன வீடியோ பார்த்து அதில் ஒரு நாலு பேர் வந்து ஒரு ஏர்ன் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் யூடியூப் வீடியோ போடுறதுக்கு மெயின் ரீசன். யூடியூப்பில் வந்து எனக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து யூடியூப் வீடியோவை நான் போடுறதில்ல. அப்படின்னு அப்படி நான் வந்து யூடியூப் மூலமாக தான் எனக்கு வந்து சோர்ஸ் இன்கம் அப்படின்னா நான் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போடணும். ஓகேங்களா? கண்டினியூவாக நான் வீடியோ போடணும். பட் அதில் வந்து எனக்கு வில்லிங் கிடையாது. பட் என்னால் நாலு பேர் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறனால தான். இன்னொன்று சொல்லிடுறேன், அதாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம். பட் எனக்கே எடுத்துக்காங்களே, யூடியூப்பில் வந்து ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் எனக்கு வந்து எப்போனா ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிராஸ் ஆன உடனே வந்து யூடியூப்பில் எனக்கு அந்த Join பட்டன் வச்சுக்கலாம் அப்படின்னு எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நியர்லி வந்து ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. நான் அந்த Join பட்டன் கொடுத்து அந்த ஜாயின் பட்டனில் வந்து monthly thousand rupees two thousand rupees இதில் வந்து நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் வீடியோ போடுறேன், சம் டெக்னிக்கல் சொல்கிறேன், சம் ஐபிஓ வரப்போகிற ஐபிஓ வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாமான்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. நான் அது வந்து இப்போ ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நியர்லி இருக்கிறாங்க. நான் அந்த Join பட்டன் இதுவரையும் நான் வைக்க கிடையாது. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதை நான் வைக்கலாம். அது வச்சேன் அப்படின்னா மந்த்லி எனக்கு வந்து குறைந்தபட்சம் ரெண்டு லட்ச ரூபா வரும். அது ஏன் நான் வைக்காமல் இருக்கிறேன்? அது முதல்ல புரி புரிஞ்சுக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து அதிகமாக வந்து விளம்பரம் பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி இந்த கால்ஸ் நான் கொடுத்தேன், இன்றைக்கி இந்த கால்ஸ் கொடுத்தேன், இவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து விளம்பரப்படுத்துறது கிடையாது. ஏன்னா விளம்பரப்படுத்தக்கூடாது. ஆஸ் பர் SEBI நாம்ஸ் வந்து நான் வந்து அது வந்து சொல்லக்கூடாது. சம்டைம்ஸ் வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் சொல்லுவேன். பட் நான் வந்து அது என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் நான் போடுறதே கிடையாது. ஓகேங்களா? இந்த லாஸ்ட்டு சிக்ஸ் இயர்ஸாகவே வந்து SEBI யில் நான் எப்போ ரிஜிஸ்டர் ஆனோம்னா அதுலேருந்தே வந்து நான் வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு ஆஃபர் தான் கொடுப்பேன். தீபாவளிக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பேன், அதுக்கு அடுத்ததாக வந்து நியூ ஃபினான்ஸ் இயருக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பேன். நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம், நியூ இயர் கொடுக்கலாம், பொங்கலுக்கு கொடுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் நான் வந்து ஆஃபர் கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் உங்களுடைய யூடியூப்லாம் போய் பாருங்கள். உங்கள் யூடியூப்போ இல்லை ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையோ நீங்கள் எங்கே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் அதில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். சகட்டு மேனிக்கு ஆஃபர் கொடுப்பாங்க, வாரத்துக்கு ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நான் வந்து பண்ணுறது கிடையாது. பணம் சம்பாதிக்கிறதுனா இப்படிலாம் பண்ணலாம், ஆனால் நான் வந்து வேண்டாம். நமக்கு வந்து நம்மளால் நாலு பேர் பயன்படணும். நானும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரை சம்பாதிக்கணும்? நல்ல நண்பர்களை சம்பாதிக்கணும், நல்ல உறவினர்களை சம்பாதிக்கணும். அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் வந்து ஃப்ரீயாக வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அதாவது இன்றைக்கி வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிற யூடியூபர்ஸ் கூட வந்து Join பட்டன் வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? அது முதல்ல வந்து தெரிஞ்சுக்காங்க. இப்படிலாம் வழி இருக்கும்போது நான் எதுக்காக வந்து யூடியூப்பில் வந்து நான் வீடியோ போடுறேன்?
என்னுடைய ப்ரிடிக்ஷன் வந்து Market இப்படி போகலாம் இப்படி வரலாம் அப்படின்னு தான் நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் என்னால் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு டைம் ட்ராவலர் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா அந்த டைம் ட்ராவலர் மிஷின் மூலமாக நான் வந்து Market எப்படி போகுது அப்படின்னு நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். பட் அப்போவும் வந்து நான் வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, அதாவது யூடியூபர்ஸு, என்னுடைய நண்பர்களுக்கு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி டைம் ட்ராவலரில் போனேன், இந்த மாதிரி Market முடியுது, அதனால் இந்த ட்ரேட்லாம் எடுத்துக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ட்ரேட் பண்ணுவேன். அப்போவும் வந்து நாலு பேர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறனால தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினை நினச்சதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இத்தனை வழிகள் இருக்குது. நான் எதுக்காக வந்து நான் வந்து யூடியூப் வீடியோ போடுறேன் அப்படின்னா என்னுடைய ப்ரிடிக்ஷனை பாஸ்ட்டாக என்ன நடந்திருக்குது, இப்போ கரண்டாக ஈவெண்ட் என்ன இருக்குது, இதனால Market எப்படி இருக்கும், OpenInterest வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது, இதெல்லாமே வந்து நான் வந்து உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். அதே டைம் இன்னொன்னையும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் என்னுடைய வீடியோ பார்க்கணும். உங்களுக்கு விருப்பம் இல்லாத இல்லடா இவன் என்னமோ கதை பேசிட்டு இருக்கிறான், இவன் வீடியோலாம் பார்க்கறது வேஸ்ட் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நான் வந்து என்னுடைய வீடியோ தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஓகே, நான் சொல்ல வேண்டியதை சொல்லி சொல்லிட்டேன். இப்போ அந்த கமெண்ட்டுக்கு நான் ஆன்சர் பண்ணிடுறேன். கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து சொல்கிறீங்க, கிரீன் மார் யூஎஸ் Market க்ரீனில் க்ளோஸ் ஆகுது, நம்ம Market ஏறுன்னு சொன்னீங்க, இன்னைக்கு இறங்கிடுச்சு அப்படின்னு புதன்கிழமை போட்ட வீடியோவுக்கு அவர் வந்து மெசேஜ் போட்டிருந்தார். அதுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுத்தேன். நான் எந்த இடத்துல வந்து Market இன்னைக்கு வந்து ஏறும் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது யூஎஸ் Market முடிகிறது முடிகிறது எப்போ அப்படின்னா மிட் நைட். நான் போஸ்ட் Market ரிப்போர்ட் போடுறது up to seven seven o'clock இல்லை எயிட் ஓ கிளாக் ஈவினிங்லாம் போட்டுருவேன். நான் போஸ்ட் Market ரிப்போர்ட் போடுறதுக்கு அப்புறம் தான் யூஎஸ் Market க்ளோஸ் ஆகுது. நான் எப்போ வந்து யூஎஸ் Market க்ரீனில் க்ளோஸ் ஆகுது, நம்ம Market மேலே போகும் அப்படின்னு நான் சொன்னேன். யூஎஸ் Market முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் மணி அஞ்சரை மணிக்கு பக்கமாக எந்திரிப்பேன். அந்த டைமில் வந்து என்னுடைய டெல ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் ஏதாவது அப்டேட் கொடுப்பேன். ஒரு எட்டரை மணிக்கு என்னோடய வெப்சைட்டில் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் நான் மென்ஷன் பண்ணுவேன். Market ஏறும் இறங்குங்கிறது என்னோடய வெப்சைட்டில் நான் மென்ஷன் பண்ண மாட்டேன். ப்ரீ Market டில் என்னுடைய அப்டேட்டு இது மட்டும்தான். ஓகேங்களா? அவர் வந்து நிறையா யூடியூப் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு ஒவ்வொரு யூடியூபுக்கும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டாராட்டுருக்குது. அதுக்கப்புறமா அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து மெசேஜ் போட்டிருந்தாரு. என்னன்னா, இவருக்கு சாதகமான கொஷினுக்கு மட்டும் வந்து ஆன்சர் பண்ணுவார் வீக் வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. ஆமாம், எனக்கு சாதகமான கொஷினுக்கு மட்டும்தான் நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன். ஓகேங்களா?
எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நான் வந்து ரிப்ளை கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்து பார்க்குறவங்க கூட சார் நெகட்டிவ் பீப்புளெலாம் இக்னோர் பண்ணிட்டு போவாங்கன்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்கிட்ட கேட்குற கொஷினுக்கு அவங்களுக்கு வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். சில பேர் வந்து என்கிட்ட கொஷின் கேட்பாங்க, என்னுடைய பேரை வந்து சொல்லாதீங்க அப்படிம்பாங்க. அவங்கள வந்து நான் மெயில் மட்டும் அனுப்பி விட்ருவேன். அவங்கள பேரை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், அது வந்து அவேர்னஸுக்காக வேணும் அப்படின்னா மட்டும்தான் அந்த மெயிலையே வந்து நான் வந்து ஷோ பண்ணுவேன். ஓகேங்களா? அதாவது நாலு நம்ம வீடியோ பார்க்குறவங்க எங்கேயும் போய் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அவேர்னஸ்க்காக நான் வந்து சொல்லுவேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக அதே இதில் வந்து இன்னொருத்தர் வந்து இவர் வந்து நியூஸ் ரீடர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் வந்து நியூஸ் ரீடர் தான். என்ன முக்கியமான ஈவெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து முக்கியமான நியூஸ் என்ன வந்திருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த நியூஸ் நீங்கள் வந்து கேள்விப்படாமல் இருக்கலாம், இல்லை பார்த்து கூட இருக்கலாம். கேள்விப்படாமல் இருந்தீங்கன்னா நான் சொல்கிற அந்த நியூஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கூட அது வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும்ல. அதனால் நான் வந்து நியூஸ் ரீடர் தான். ஓகேங்களா? அதில் இன்னொருத்தர் வந்து கம்பி கட்டுற கதை சொல்கிறதே ஒரு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பி கட்டுற கதையை ஏங்க இங்கே வந்து பார்க்குறீங்க? கம்பி கட்டுற கதை அப்படின்னா வேற யார் கம்பி கட்டுறாங்க கட்டுற கதையை சொல்கிறாங்களா அங்கே போய் பாருங்க. ஓகேங்களா? என்னுடைய வீடியோவுக்கு எதுக்கு வந்து பார்க்குறீங்க? அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நான் வந்து உங்களை பாருங்க அப்படின்னு எப்பயாவது சொன்னேன்னா சொல்ல கிடையாது. ஓகே, அதுக்கு அடுத்ததான் அது நிறைய பேர் மெசேஜ் போட்டிருந்தாங்க, ரிப்ளையும் போட்டிருந்தாங்க. பட் அவர் வந்து இந்த என்டையராக வந்து அந்த மெயின் கமெண்ட் போட்டவர் டெலீட் பண்ணிட்டாரு அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கிற பத்து பதினஞ்சு பேர் ரிப்ளை போட்டவங்க எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடும். அதனால் அது வந்து உஷாராக வந்து டெலீட் பண்ணிட்டாரு. எனிவே, அதுக்கப்புறமா வந்து இன்னொருத்தர் வந்து ஜான் அப்படிங்கிற ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, நீங்கள் சொன்ன யூஎஸ் ஜப்பான் நியூஸ் எல்லாம் நேற்று இருந்தது, அப்போ ஏன் முந்நூறு பாயிண்ட் இறங்கலை? உள்ளூர் ப்ராப்ளம் பற்றி பேசுங்க, கடைசியில் கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது, அதனால் Market கீழே இறங்கிடுச்சுன்னு சொல்லுவீங்க. அதாவது Market இறங்குறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் வேணும். ஓகேங்களா? Market வந்து ஏறுறதுக்கும் ஒரு ரீசன் வேணும். இப்போ வந்து கண்டினியூவாக வந்து நம்ம Market மட்டும் இறங்கல, குளோபல் Market எல்லாமே இறங்கிட்டு இருக்குது. யூஎஸ் Market டவுனில் தான் இருக்குது. அதுக்கு என்ன ரீசன்? இப்போ வரப்போகிற ஈவெண்ட் ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. அதாவது புதன்கிழமை நைட்டு வந்து ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. வியாழக்கிழமை காலையில் ஜப்பானுடைய ஈவெண்ட் இருக்குது. ஸோ இந்த ஈவெண்ட்டுக்காக அங்கே வந்து Market டில் வந்து ப்ராஃபிட் புக்கிங் வருது பிஃபோரா. அதாவது இதில் ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்கோசரம் ப்ராஃபிட் புக்கிங் வருது. ஸோ அதனுடைய நியூஸ் தான் சொல்கிறேன். அதாவது Market இறங்கிட்டு இருக்கும்போது இறங்குது அப்படின்னா கால் ஆப்ஷனில் ப்ரீமியம், கால் ஆப்ஷனில் OpenInterest அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. Market இறங்கும் போது கால் ஆப்ஷனில் ஓப்பன் OpenInterest அதிகமாக இல்லாத புட் ஆப்ஷன்லேயே OpenInterest அதிகமாக இருக்கும் இல்லைங்க. Market இறங்கிட்டு இருக்குது, நான் வந்து புட் ஆப்ஷன் வந்து ரைட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு எந்த புத்திசாலியாவது பண்ணுவாங்களா? ஸோ Market இறங்குது அப்படின்னா கால் ஆப்ஷனில் தான் OpenInterest அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து ஒரு ஃபேக்டர். ஓகேங்களா?
எதுக்கு யூஎஸ் ஜப்பான் நியூஸ் எல்லாம் காரணம் சொல்கிறீங்க? நம்ம Market வந்து நார்த் கொரியா கிடையாது. நார்த் கொரியானா அது வந்து எதையுமே கேர் பண்ணிக்க மாட்டாங்க, அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. நம்ம Market டில் வந்து அந்நிய முதலீடுகள் தான் நிறையா இருக்குது. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற ஈவெண்ட்டை பார்க்கவே மாட்டாங்க. குளோபல் லெவலில் என்ன ஈவெண்ட் இருக்குது அப்ப அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் அவங்க வந்து பொலிட்டிக்கல் நியூஸை மட்டும் தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? நம்ம டேட்டாலாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் பொலிட்டிக்கல் நியூஸ் தான் பார்ப்பாங்க. குளோபல் லெவலில் என்ன ஈவெண்ட் இருக்குது அதை தான் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எஃப்ஐஸ் நினச்சாங்க அப்படின்னா நம்ம Market டை இன்றைக்கே வந்து டவுன் ஃப்ரீஸ் பண்ணுறது பண்ணுற அளவுக்கு அவங்கக்கிட்ட ஒர்த் இருக்குது. அதை முதல்ல மறந்துடாதீங்க. அதனால் வந்து குளோபல் நியூஸ் எல்லாத்தையுமே வந்து நாம் வந்து அனலைஸ் பண்ணால் தான் நம்ம Market டில் நாம் வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியும். இல்லைங்க எனக்கு உள்ளூர் பிரச்சனை மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் Market டில் ஸ்டேபிளாக இருக்க முடியாது. மியூச்சுவல் ஃபண்டில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அதில் வந்து நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்லிட்டேன், பாசிட்டிவ் கமெண்ட்டும் நான் சொல்லணும்ல. நல்லவன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்துருந்துச்சு. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, சார் உங்கள் அட்வைஸ் கேட்டு B S E, C D S L, R V N L, I R E D A, Jio, Waaree energy, அப்புறம் Sai life I P O I P O, Vishal I P O இது கிடைச்சிருக்குது, நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கிறாங்க sir, you are best in Tamil YouTube channel அப்படின்னு போட்டிருக்கிறாரு. நான் வந்து தமிழ் யூடியூப் சேனலில் பெஸ்ட்டாக அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது, பட் எனக்கு நான் பெஸ்ட்டாக இருக்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you mister நல்லவன். அதுக்கு அடுத்தது வந்து நந்தினி டபுள் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியில் அவங்க வந்து கண்டினியூவாக ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட் போட்டவங்களுக்கு இவர் வந்து ரொம்ப அட்வைஸ் பண்ணார். My name is Satish, central government employee. Mister Arjun sir prediction hundred percent working. I am daily ten thousand to fifteen thousand profit book பண்ணுறேன். அவருடைய சப்ஸ்கிரைப், அவருடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு வச்சே நான் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அவரை வந்து பிலீவ் பண்ணல அப்படின்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அவர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டு அவரை வந்து இரிட்டேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் மெசேஜ் போட்டிருக்காரு. Thank you Nandini sir. Okay, இதுதான் வந்து நான் உங்ககிட்ட Share பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா என்கிட்டயே வந்து ஆயிரத்தெட்டு வழி இருக்குது. ஓகேங்களா? அதாவது என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணியே ஃபேக் ஐடி ஏகப்பட்ட பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் நான் வந்து உங்ககிட்ட நான் அப்பப்போ சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். ஸோ எனக்கு அந்த மாதிரியான பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நல்ல நண்பர்களை. அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து யூடியூப்பில் நான் போடுறேன், உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னுடைய வீடியோவை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இல்லை இவர் சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? யாரையும் வந்து புண்படும்படி வந்து கமெண்ட் போடுறதுங்கிறது நல்லதில்லை. என்னுடைய யூடியூப்ல மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த யூடியூப்லேயும் போயிட்டு யாரையும் புண்படும்படி ஒரு கமெண்ட்லாம் போடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.